எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெல்ல தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமை பட்டிருக்கேன். வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய பத்து புள்ளி ஐந்து சதவீதம் சட்டமன்ற கூட்டத்தொடர்ல திமுக அறிவிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பாமக தரப்புல இருந்து மிகப்பெரியதாக எதிர்பார்ப்புல இருக்காங்க. குறிப்பாக மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய எதிர்பார்ப்போட இருக்கிறாரு. அண்ணா அன்புமணி ராமதாஸ் அவர்களும் வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்போட இருக்காங்க. அதோடைய விஷயத்தை பத்தி தான் நம்ம மக்களுக்கு ஒரு சின்னதா ஒரு விழிப்புணர்வு கொடுக்க வந்திருக்கு. குறிப்பா மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பொதுக்குழுவுக்கு பிறகும் அதற்கு முன்னாடியும் வந்து பாத்தீங்கன்னா வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடர்ல வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை கண்டிப்பாக திமுக அறிவிக்கணும். ஏன்னா வன்னியர்களை தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா வஞ்சனை செய்வதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஐயா அவர்கள் வந்து அறிக்கையாகவும் கொடுத்திருந்தாரு. அதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா பொதுக்குழுவிலையும் அதை பற்றிய பேச்சுக்களை வந்து சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல சட்டமன்ற கூட்டத்தொடர் வந்து பாத்தீங்கன்னா ஆறு நாட்கள் வந்து நடக்குது. அதுல ஒரு நாள் வந்து நேற்று வந்து எல்லாம் பிரச்சனையாலே வந்து எல்லா கட்சிகளும் வந்து வெளிநடப்பு பண்ணிட்டாங்க. திமுக சார்ந்தவர்கள் மட்டும்தான் உள்ள இருந்தாங்க, பாமக சார்ந்தவர்களும் வெளியாயிட்டாங்க. பாமக தரப்புல இருந்து வந்து பாத்தீங்கன்னா என்ன சொன்னாங்க அப்படின்னா, அண்ணா பல்கலைக்கழக மாணவியோடைய பிரச்சனையை வந்து பாத்தீங்கன்னா சரியான முறையில திமுக கையாளல. குறிப்பாக போராட வந்த வந்து பாத்தீங்கன்னா பாமக சார்ந்தவர்களே வந்து கைது செய்யும் ஒரு நடவடிக்கையை வந்து திமுக வந்து கையில் எடுத்துச்சு. இதையெல்லாம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது, அதனால நாங்க வெளிநடப்பு செஞ்சுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்றைய தினம் வந்து முடிஞ்சு போச்சு. இன்னும் வந்து பாத்தீங்கன்னா ஐந்து நாட்கள் இருக்கு. இந்த ஐந்து நாட்கள்ல வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதமோ இல்ல வன்னியர்களுக்கான தனி இடஒதுக்கீடு பற்றிய ஏதாவது ஒரு பேச்சை வந்து திமுக அறிவிக்குமான்றது மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா ஒரு எதிர்பார்ப்போட வந்து எல்லாருமே இருக்காங்க. குறிப்பா நான்லாம் மிகப்பெரிய எதிர்பார்ப்போட இருக்கேன். ஏன் எதிர்பார்ப்போட இருக்கேன் அப்படின்னா, சரியாக வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இதே வந்து பாத்தீங்கன்னா சட்டமன்ற கூட்டத்துல ஜனவரி மாசம் நடந்ததுலதான் வன்னியர்களுடைய பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆஹ் சென்னை பெஞ்ச் கோட்டா வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற மதுரை கிளை வந்து பாத்தீங்கன்னா நிராகரிச்சாங்க. அதை எதிர்த்து வந்து பாத்தீங்கன்னா பாமக மற்றும் வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசை வந்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் போனாங்க. போயிட்டு வந்த பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுடைய பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை உறுதிப்படுத்த நீங்க டேட்டாவை கொடுத்து கொடுத்துடலாம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொன்ன பிற்பாடு வந்து பாத்தீங்கன்னா இவங்க ஒரு புது விஷயத்த பண்ணாங்க. என்ன அப்படின்னா, வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதம் டேட்டாவை வந்து பாத்தீங்கன்னா பிசி கமிஷன் வந்து ரெண்டே மாசத்துல வந்து எங்களுக்கு வந்து எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டமன்ற கூட்டத்தொடர்ல இதே ஜனவரி மாசம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அறிவிச்சாங்க. அறிவிச்சு கூட ரெண்டு வருஷம் முடிஞ்சு போச்சு. இந்த ரெண்டு வருஷம் முடிஞ்சு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் ஏதாவது வந்து பண்ணியிருக்கா அப்படின்ற கேள்வியை முன் வச்சோம் அப்படின்னா ஒண்ணுமே வந்து பாத்தீங்கன்னா பண்ணல. அதுக்கு மிகப்பெரிய விஷயமாக தான் டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா ஆயிரம் நாட்களை கடந்துருச்சு வந்து பாத்தீங்கன்னா வன்னியருடைய பத்து புள்ளி ஐந்து சதவீதம் நிராகரிக்கப்பட்டு அப்படின்னு பாமக தரப்புல இருந்து மிகப்பெரிய தொடர் முழக்க போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. அதே போல பல வன்னியர்கள்லாம் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, என்ன வந்து பாமக வந்து டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி மட்டும் வந்து பாத்தீங்கன்னா போராட்ட களத்தை அறிவிச்சாங்க, போராட்டம் பண்ணாங்க, அப்புறம் அமைதி ஆயிட்டாங்களே, அப்ப பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தோட நிலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பலர் வந்து ஆதங்கமா பல கேள்விகள்லாம் முன்வைக்கிறீங்க. முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும், சட்டமன்ற கூட்டத்தொடர்ல திமுக பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை பற்றியோ வன்னியர் சமூகத்துக்கான இடஒதுக்கீடை பற்றியோ ஏதாவது முரணாகவோ இல்ல அறிவிக்காம போனாதான் வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த கட்டமா என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாமக தரப்புல இருந்து வன்னியர் சங்கமும் வந்து பாத்தீங்கன்னா முடிவெடுக்கும். புரியுதுங்களா? அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். அந்த புரிதல் வந்து பாத்தீங்கன்னா பல வன்னியர்கள் வந்து ஏற்படுத்திக்கணும். ஏன்னா பல வன்னியர்களுக்கு வந்து சட்டமன்ற கூட்டத்தொடர் ஒண்ணு நடக்குது அப்படின்ற விஷயமே பலருக்கு தெரியாது. ஸோ அதனால இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஐந்து நாட்கள் வந்து இருக்கும். அந்த ஐந்து நாட்கள் முடிந்த பிறகுதான் பாமக தரப்புல இருந்து வந்து பாத்தீங்கன்னா என்ன மாதிரியான முடிவுகளை எடுப்பாங்க அப்படின்றத வந்து நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அதுவும் சரியானதும் கூட. நம்ம அதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா டெய்லியும் உட்காந்துக்கிட்டு போராட்டம்லாம் பண்ண முடியாது. அதை வந்து வன்னியர்கள் வந்து தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கணும். ஏன்னா பாமக வந்து மிகப்பெரிய உறுதியா இருக்கிறாங்க. அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூட வந்து போராட்ட காலத்துல தெள்ள தெளிவா சொன்னாரு, திமுக வன்னியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அறிவித்தது போல பதினஞ்சு சதவீதத்தை நீங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னா நிபந்தனையற்ற வந்து பாத்தீங்கன்னா அரசியல் ஆதரவை நான் கொடுக்குறேன், அதை திமுக பண்ணுமா அப்படின்ற ஒரு கேள்வியை முன் வச்சாரு. இன்னைக்கு வரைக்கும் திமுக தரப்புல இருந்து ஒருத்தர் கூட வந்து பாத்தீங்கன்னா வாயை திறந்து வந்து பாத்தீங்கன்னா நாங்க அதை பண்றோம் இல்ல பண்ண மாட்டோம் அப்படின்னு எதையுமே வாயை திறக்கல. ஆனா நடுவுல வந்து அந்த விஷயத்தை வந்து விமர்சனம் பண்றதுக்கு எப்பொழுதுமே வந்து கலைஞர் ஒரு விஷயத்த பண்ணுவாரு. ஐயா அவர்களை எதிர்க்கணும் அப்படின்னா திமுகல இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா வன்னிய அமைச்சர்களையோ வன்னிய எம்எல்ஏக்களை வச்சு வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு அறிக்கையோ ஏதாவது ஒரு விஷயத்தையோ பேச விடுவாரு. அதே போலதான் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஸ்டாலின் அவர்கள் வந்து சிவசங்கரை வச்சு ஒரு பம்பாத்து வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாரு. சிவசங்கரம் வந்து பாத்தீங்கன்னா கிடைச்ச கூலிக்கு வந்து பாத்தீங்கன்னா மிக பெருசா உட்காந்துக்கிட்டு சமூகத்துக்கு எதிராகவே வந்து பாத்தீங்கன்னா பல விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்கிறாரு. ஒட்டுமொத்த சமூகத்துக்கிட்டே வந்து பாத்தீங்கன்னா பலவிதமான வன்மத்தை வந்து பாத்தீங்கன்னா அவர் சம்பாரிச்சிட்டு இருக்கிறாருன்றத சிவசங்கர் அவர்களுக்கு புரிய வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவருக்கு கோடி கோடியா பணம் இருக்குது, அவருக்கு பிரச்சனை கிடையாது, அவருக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் அவங்க பிள்ளைகளுக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா தேவைப்படாது. ஆனா நம்மை போன்ற இருக்கிற பாமர வன்னியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக அதிகாரத்துக்கு போகணும். நம்ம வீட்டு பிள்ளைகள் வந்து நல்லபடியான கல்வியை கற்று வந்து பாத்தீங்கன்னா சரியான அரசாங்க வேலை வாய்ப்பு அதிகாரத்தை பெறணும் அப்படின்னா நமக்கு கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடு தேவை. அதையெல்லாம் தாண்டி வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய முன்னோர்களாக சொல்லப்படுகின்ற இன்னுயிர் நீத்த இருபத்தோரு உயிர்களுக்கான சரியான வந்து பாத்தீங்கன்னா சமூக நீதி இன்னைக்கு வரைக்கும் கிடைக்கப்படாம இருக்கிறத ஒருபோதுமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளாம் மறக்கக்கூடாது, ஏற்றுக்கொள்ளவும் கூடாதுன்றதை வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த வன்னியர்களுமே உணரணும். புரியுதுங்களா? அதன் வாயிலாகத்தான் சட்டமன்ற கூட்டத்தொடர்ல வந்து திமுக அறிவிக்குமா அறிவிக்காதா, இல்ல அறிவித்தா என்ன மாதிரியான நிலைப்பாடு வந்து பாத்தீங்கன்னா பாமக எடுக்கும், இல்ல வந்து பாத்தீங்கன்னா அறிவிக்காம போனாங்க அப்படின்னா பாமக தொடர்ச்சியாக வந்து பாத்தீங்கன்னா பத்து புள்ளி ஐந்து சதவீதத்துக்கான முழக்க போராட்டங்களை வந்து பாத்தீங்கன்னா முன்னெடுக்க போகுது. சோ அதனால முடிந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து கொஞ்சம் பொறுமை காக்கணும் அப்படின்னு அன்போட சொல்லிக்க விரும்புறேன். நான்லாம் ரொம்ப வந்து எதிர்பார்க்கிறேங்க, புரியுதுங்களா? ஏன்னா வன்னியர்களுடைய பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை வன்னியர்களுடைய இந்த இடஒதுக்கீடை வச்சு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரியதாக திமுக வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களை எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா கழுத்தறுக்க முடியுமோ, கருவறுக்க முடியுமோ அவ்வளவு வேலைகளை வந்து பாத்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்காங்க. மானம், ரோஷம், ஈனம் உள்ள ஒவ்வொரு வன்னியர்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒருபோதும் வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு வாக்கு செலுத்தக்கூடாதுன்னு வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்லிக்க விரும்புறேன். என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான், புரியுதுங்களா? இந்த சமூகத்தையே வந்து பாத்தீங்கன்னா அழிக்கிற ஒரு எண்ணத்தோட வந்து பாத்தீங்கன்னா திமுக நடந்து கொள்ளும் பொழுது நம்மளுடைய அடுத்த தலைமுறையோட கல்வி, வேலைவாய்ப்பு, அதிகாரம், அரசாங்க வேலைவாய்ப்புகளை வன்னியர்கள் கிட்ட இருந்து வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் சரியான முறையில வந்து எடுத்துட்டு போய் சேர்க்காத இருக்கிற இந்த திமுக நாம வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரியதாக ஓட்டு செலுத்தணுமா, அவர்களை வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் வந்து கோட்டைக்கு அனுப்பணுமா அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. கண்டிப்பாக பாமக தொடர்ச்சியான வந்து பாத்தீங்கன்னா பத்து புள்ளி ஐந்து சதவீதத்துக்கான போராட்ட களத்துல இருந்துட்டு தான் இருக்க போறாங்கன்றது மாற்று கருத்து இல்லை. அதை வன்னியர்கள் புரிந்து கொள்ளணும். சட்டமன்ற கூட்டத்தொடர் முடியட்டும், அதுல இருக்கிற பல விஷயங்களை பேசுவோம். இல்ல வன்னியருடைய பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை பற்றி ஏதாவது பேச்சுக்கள் அடிபட்டுச்சுன்னா அதை பற்றி நம்ம மக்களுக்கு விழிப்புணர்வா எடுத்துட்டு வந்து சேர்க்க நான் வெயிட் பண்றேன், புரியுதுங்களா? நீங்களும் வந்து வெயிட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.